வெள்ளை சோளத்தை வச்சு கண்டிப்பாக இப்படி நீங்கள் செஞ்சிருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப புதுமையான அருமையான ரெசிபிங்க. ரொம்பவே சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் வெள்ளை சோளம் எடுத்திருக்கேங்க. அதாவது இந்த சோளம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக இருக்கும், பார்க்கும்போதே தெரியும். நிறைய பேருக்கு சோளம்னாலே மக்கால் சோளத்தை தான் நினச்சிப்பாங்க. அது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். இது வந்து குட்டி குட்டியாக இருக்கும். இது சிறுதானியத்தில் சேரும் இந்த சோளம். இந்த வெள்ளை சோளம் நான் பார்த்தீங்கன்னா 250 கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு எடுத்திருக்கிறேன். இந்த சோளத்தை நான் சுத்தமாக கழுவி வெயிலில் காய வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நாம் கழுவி காய வச்சு எடுத்த வெள்ளை சோளம் இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். நான் பேனில் மாற்றிக்கிறேன். நீங்கள் மொத்தமாக ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் அதிகமாக நீங்கள் வாங்கிட்டு அதை நல்லா கழுவி வெயிலில் காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்துட்டு அரைச்சிட்டு கூட நீங்கள் வறுத்து ஸ்டோர் பண்ணலாம். இல்லை வறுத்துட்டு கூட மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு சலிச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் கூட கெட்டு போகாது. ஒரு 2-3 நிமிஷம் நாம் இந்த சோளத்தை வறுக்க வேண்டியிருக்கும். இந்த சோளத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குங்க. புரத சத்தும் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நார் சத்தும் அதிகமாக இருக்குது. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சர்க்கரை நோயாளிகள் இந்த சோளத்தை தினந்தோறும் கூட சமைச்சு சாப்பிடலாம். சர்க்கரையோட அளவை குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாமே அதிகமாக இருக்குது. B1, B2, B6 இந்த மாதிரி நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. அயன் இருக்குது, சிங்க் இருக்குது, காப்பர் இந்த மாதிரி நிறைய விட்டமின்ஸ் மினரல்ஸ் நிறைஞ்சிருக்குதுங்க. சோளம் இப்போ ஓரளவுக்கு வறுபட்டிருக்குது. இன்னும் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நம்ம வறுத்தாலே போதும். அப்படி படபடன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நாம் வறுத்தாலே போருங்க. படபடபடன்னு வெடிக்க ஆரம்பிச்சிரும். பார்த்தீங்கன்னா சோளம் நம்ம பாப்கார்ன் சோளம் வெடிக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி வெடித்து வெடித்து பொரிஞ்சு வரும். ஆனால் சின்ன சின்னதாக இருக்கும், அந்த அளவுக்கு பெருசாக இருக்காது. பாருங்கள், நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். நான் கொஞ்சம் கலராமல் உங்களுக்கு விடுறேன். இந்த மாதிரி தான் வெடித்து வரும். இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சாலே போதும். நம்ம ஃபுல்லாக வெடிக்க விடணும்னு அவசியம் இல்லை. வெடிக்க ஆரம்பித்த உடனே பிளேட்டுக்கு மாற்றிடலாம்னு நான் சொன்னேன். இந்த சூட்லேயே நான் கொஞ்சம் கலரி விட்டுட்டு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். மாற்றி விட்டுட்டு அப்படியே நல்லா பரட்டி விட்டுடுங்க. ரொம்ப நிறம் மாறிடக்கூடாது. இந்த மாதிரி வெள்ளையாக தான் இருக்கணும். இப்போ நல்லா ஆறட்டும். நாம் வறுத்து வச்ச வெள்ளை சோளம் நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இதை நாம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் அதிகமாக ரெடி பண்ணுறதா இருந்தால் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. நான் கொஞ்சமாக செய்கிறதுனால மிக்சி ஜாரில் மாற்றி அரைக்கிறேன். எவ்வளவு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக தாங்க இருக்கும். லேசாக ஒரு கொரகொரப்பு தன்மை இருக்கும். இந்த ரெசிபிக்கு அந்த மாதிரி அரைக்கிறது தான் நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக வேணும்னா நம்ம மிஷினில் கொடுத்து தான் அரைக்கணும். இதை நான் மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன்.
அரைச்ச வெள்ளை சோள மாவை நான் மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். சால்ட்டு சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதில் சேர்க்குறதுக்காக அதே மெஷரிங் கப்பில் 1 கப்பு தண்ணியை நல்லா சூடு பண்ணியிருக்காங்க. கொதிக்கணுன்ட்டு அவசியம் இல்லை, கொதிக்கிற ஸ்டேஜுக்கு முன்னாடி, அதாவது நல்லா சூடு ஆனால் போதும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அப்படியே ஊற்றி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சூடாக இருக்கிறதுனால கைகளை வைக்க முடியாது. இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுட்டு சூடு ஆறின பிறகு நம்ம கைகளை வச்சு பெசரி விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. மாவு பதம் பார்த்தீங்கன்னா இப்படி சேர்த்து பிடிச்சோம்னா ஒன்றா பிடிக்க வரணும். உதுத்து விட்டால் நமக்கு அப்படியே உதிரி உதிரியாக விழணும். இந்த பதத்தில் தான் இருக்கணும். தண்ணி பார்த்தீங்கன்னா நான் 1 கப்பு தண்ணி நான் கொதிக்க வச்சுருந்தேன், அதாவது சூடு பண்ணியிருந்தேன். அதில் அரை கப்பு தான் எனக்கு செலவாச்சு. நம்ம எடுக்கிற சோளத்தை பொறுத்து இருக்குதுங்க. ஒவ்வொரு சோளத்துக்கு தகுந்தா போல தான் தண்ணி எடுத்துக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய் சேர்த்தா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நெய் வேண்டான்னா 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லை சேர்க்காம கூட நீங்கள் விட்டுடலாம். அதுக்கப்புறமா இதில் வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்க்குறேன். நான் சர்க்கரை சேர்த்து அரைச்சதுங்க, அதனால் அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் பொடி இல்லைன்னா நீங்கள் சோளம் அரைக்கும் பொழுது 3 ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ மறுபடியும் ஒரு மிக்சிங் கொடுத்துடலாம். இந்த ஏலக்காய் பொடி, இந்த நெய் இதில் நல்லா மிக்ஸ் ஆகணும். மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. இப்போ இதில் சேர்க்குறதுக்காக ஒரு மீடியம் சைஸ் தேங்காய், அதில் அரை முடி தேங்காயை அதில் இருக்கக்கூடிய கருமை பகுதி எல்லாத்தையும் எடுத்துட்டு நான் துருவி வச்சுருக்கிறேங்க. இதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு சேர்த்துக்கோங்க. தேங்காய் இவ்வளவு தான் சேர்க்கணுன்றது கிடையாது, உங்கள் விருப்பம்தான். நான் எல்லா தேங்காயுமே சேர்த்து விட்டுட்டேன். சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேங்க. பாருங்கள், இப்போ இன்னும் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ இதில் சேர்க்கறதுக்காக நான் அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு ஒயிட் சுகர் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் வெள்ளை சோளம் அளந்து எடுக்கிறீங்களோ அதுலேயே நீங்கள் நாட்டு சர்க்கரையும் அளந்து எடுத்துக்கலாம். இந்த நாட்டு சர்க்கரையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, நாட்டு சர்க்கரை சேர்த்து வேக விடுறீங்களே வேகுமான்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வேகுங்க, பயப்படவே வேண்டாம். இதில் சேர்த்து வேக விடும் பொழுது இனிப்பு அதில் சேர்ந்து இன்னும் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். சப்போஸ் நீங்கள் சர்க்கரை நோயாளிகளாக இருந்தால் நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்காம கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு வெங்காயம்லாம் போட்டு காரமாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரு தாளிப்போடு நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மிக்சிங் ரெடி ஆயிடுச்சு. வேக வைக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. இட்லி பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன்.
தண்ணி இப்போ நல்லா சூடாயிட்டுருக்குது. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த இட்லி தட்டில் பார்த்தீங்கன்னா வாழை இலையை நான் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். சப்போஸ் உங்களால் வாழை இலை கிடைக்கலனா ஒரு ஒரு துளி நெய் அல்லது எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. இப்போ நாம் செய்ய போகிறது பார்த்தீங்கன்னா நான் கரண்டியில் தாங்க அள்ளி வைக்க போகிறேன். அதாவது கரண்டி புட்டு தான் நான் செய்கிறேன். இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டு அப்படியே கொஞ்சம் லெவல் பண்ணி விட்டுடலாம். கை வச்சு அப்படியே லெவல் பண்ணி விட்டுடுங்க. லைட்டாக ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்துக்கோங்க. ரொம்ப அழுத்த வேண்டாம், லைட்டாக கொடுத்தா போதும். இப்போ இதை நம்ம இட்லி தட்டில் வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது. இதே மாதிரி தான் எல்லா குழியும் நான் நிரப்பிக்க போகிறேன். அவ்வளவுதாங்க. நம்ம ரெடி பண்ண மிக்ஸ் எல்லாத்தையுமே நான் கரண்டியில் அள்ளி வச்சுட்டேன். மொத்தம் 7 குழியில் வந்திருக்கு. நான் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா பெரிய கரண்டியில் வச்சுருக்கேன். சின்ன கரண்டியில் வச்சா நமக்கு அதிகமாகவே கிடைக்கும். இப்போ நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 10 நிமிஷம் வேக விட்டுக்கோங்க. ஏன்னா சிறுதானியங்கள்லாம் எப்போவுமே நல்லா வேக விட்டு தான் சாப்பிட்ணும். அப்போ தான் செரிமான பிரச்சனை வராது. 10 நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிடலாம். வெந்துருச்சா இல்லையா நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு பாருங்கள். இதுலேருந்து நாம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சமாக தான் எடுக்கிறேன். கை வைக்க முடியல, அதனால் கரண்டியில் எடுத்திருக்கேன் கொஞ்சமாக. இதை வந்து நீங்கள் இப்படியே திரித்து பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே திரிக்க வரும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திரிக்க வரும். இந்த மாதிரி திரிக்க வந்தாலே வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு சூடு ஆறிடுச்சுங்க. நம்ம எடுத்துட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் அப்படியே வாழை இலையோட தான் எடுக்கிறேன். வாழை இலை போட்டதுனால பாருங்கள் சுத்தமாக ஒட்டவே இல்லை. சூப்பராக எடுக்க வரும். அடுத்த பீஸையும் நான் எடுக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை சோளத்தை வச்சு அருமையான டேஸ்டியான புட்டு நாம் தயார் பண்ணிட்டோம். ஒவ்வொரு பீஸும் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நாம் கலந்து விட்டுட்டு கரண்டியில் தாங்க அள்ளி வச்சோம். ஒவ்வொரு பீஸும் நல்லா இட்லி மாதிரி வந்திருக்குது. ஆனால் அப்படியே நம்ம உடச்சி விட்டோம்னா அப்படியே தூள் தூளாக உடையும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. அருமையாக இருக்குங்க. நீங்கள் இது வரைக்கும் வெள்ளை சோளத்தை வச்சு செய்யலைன்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், நைட்டு டின்னருக்கும் செஞ்சு கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? நான் உடச்சி வச்ச பீஸ்லேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். உண்மையாகவே சூப்பராக இருக்குங்க. நம்ம வெள்ளை சோளத்தை வறுத்து நம்ம அரைச்சி செஞ்சோம். நல்ல மணமாக இருக்குது. அந்த சோளத்தோட மணம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேர்த்த தேங்காய் துருவல், ஏலக்காய் பொடி, நெய் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருந்தோம். அதுக்கப்புறமா நாட்டு சர்க்கரை சேர்த்துருந்தோம். இனிப்பு வந்து கரெக்டாக இருக்குது.
நீங்கள் சப்போஸ் சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் இனிப்பு சேர்க்காம நீங்கள் தாளிப்பு செஞ்சு கூட அப்படியே கார புட்டு மாதிரி சாப்பிட்லாம். நார்மலாக எல்லாரும் சாப்பிட்றதுக்கு இனிப்பு புட்டு சாப்பிட்லாம். அதுவும் வளர்கிற குழந்தைங்களுக்கு இந்த வெள்ளை சோளத்தை அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாங்க. இப்படி தான் செஞ்சு கொடுக்கணும்னு இல்லை, பலவிதமாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அதில் நான் இன்றைக்கி புட்டு உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அருமையாக அட்டகாசமாக இருக்குது. ஏன்னா நம்ம ஆவியில் வேக வச்சு சாப்பிட்றது ரொம்பவே ஆரோக்கியமானது. வெள்ளை சோளமே ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உணவு தான். அதை நம்ம ஆவியில் வேக வச்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உணவு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.